Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 Ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு சில வீடியோஸ்லாம் போட்டிருப்போம். லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா myv3 Adsோட கேஸ் வந்து விசாரணைக்கு வரப்போகுது அந்த மாதிரிலாம் சொல்லி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருந்தோம். ஸோ அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. லாஸ்ட் வீடியோ என்ன போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 Adsோட கேஸ் வந்து விசாரணைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த கேஸ் என்ன ஆனது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பற்றி தான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ எனக்கு கிடைச்ச ஒரு சில தகவலை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எம்டியோட வழக்கு வந்து விசாரணை முடிஞ்சிருச்சுங்க. அதாவது நம்ம சொன்ன டேட்லேயே விசாரணை வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம வந்து ரொம்பவே எதிர்பார்த்தோம், எம்டிக்கு வந்து பெயில் கிடச்சிரும், அவர் வந்து வெளியில் வந்துடுவார்னு சொல்லி ரொம்பவே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ரொம்பவே வருத்தமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நடக்கலை. எனக்கு கிடைச்ச ஒரு சில தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. நீதிமன்றத்தில் என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 Adsோட வழக்கு விசாரணைக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2 நிமிஷம் தான் விசாரணை நடந்திருக்குதுங்க. அந்த 2 நிமிஷத்தில் ஆப்போசிட்டில் உள்ள அந்த பார்ட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கு வந்து எங்களுக்கு விசாரணைக்கு வரும் அப்படிங்கிறது தெரியாது, எதிர்பாராத விதமாக வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துருச்சு, நாங்கள் வந்து இதுக்கு குறுக்கு பெட்டிஷன் போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்துலேயும் ஓகே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் வழக்கு வந்து தள்ளி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தகவல் கிடச்சிச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான தகவல்லாம் கிடச்சிருக்கும். ஸோ நம்ம வந்து எதை ஏற்றுக்கிறது எதை ஏற்றுக்கிறதுனே தெரியலங்க. ஸோ இந்த ஒரு தகவல் தான் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இதை வந்து நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்கிறதும் பாசிட்டிவாக எடுத்துக்கிறதும் ஸோ அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். myv3 Ads பற்றி ஏதாவது பாசிட்டிவான தகவல் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.